வணக்கம் ஹரிணி. அதாவது தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் காற்றாலை நிறுவப்பட்டு காற்றாலைகள் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த காற்றாலைகளை ஒரு காற்றாலைகளை ஒரு சில இடங்களில் அரசு, ஏராளமான இடங்களில் தனியாரும் நிறுவி காற்றாலை மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்து அரசுக்கு விற்பனை செய்து வரும் நிலையில் சாம்பல் வடகரை அருகே உள்ள கருங்குளம் பகுதியில் உள்ள தனியார் காற்றாலை ஒன்று தற்போது தீப்பிடித்து எரிந்து வருகிறது. கரும் புகை எழுந்தவாறு தற்போது காற்றாலையின் மேல் பகுதியில் தீப்பிடித்து எரிந்து வரும் நிலையில் சம்பவ இடத்திற்கு தற்போது கடையநல்லூர் தீயணைப்புத் துறையினர் விரைந்துள்ளனர். மேலும் காற்றாலையின் மேல் பகுதியில் தீப்பிடித்து எரியும் எரிந்து வரும் நிலையில் அதனை அணைக்கும் பணியானது சவாலாக உள்ளது. ஏனென்றால் அந்த காற்றாலை என்பது உயரமாக உள்ளதால் அதாவது தீயணைப்புத் துறையினர் இங்கிருந்து அவர்கள் வந்து அந்த தீயை அணைக்கும் பணி என்பது ஈடுபட்டு வந்தாலும் தற்போது அந்த தீயை அணைக்கும் பணியானது சவாலாக இருந்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து மேலும் அந்த தீயை அணைப்பதற்கான முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தற்போது வரை இந்த காற்றாலையில் தற்போது தீயானது தற்போது எரிந்து வருகிறது. இந்த காற்றாலை வந்து எப்படி இந்த ரெக்கையில் வந்து தீப்பிடிக்க தீப்பிடிக்க எரிந்தது, இது மர்ம செயலில் எதுவும் உண்டா, இல்லைன்னா இடி மின்னலுடன் பட்டு இது வந்து தீப்பிடிக்க தீப்பிடிக்க இருந்ததா என்று வந்து தீயணைப்புத் துறையினர் வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது இந்த பகுதியில் வேறு ஏதோ அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் நடைபெறாமல் இருப்பதற்காக இந்த தற்போது தீயணைப்புத் துறையினர் வந்து இந்த தீயை அணைக்கும் முயற்சியில் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். சரி.
தென்காசியில் உள்ள காற்றாலையில் ஏற்பட்ட தீ விபத்து குறித்த முழுமையான தகவல்களுக்கு நன்றி ராஜன்.